பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்னைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 வார்த்தைகளை கொண்ட ஒரு துவாவை பார்க்க போகிறோம். ரொம்ப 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 சிறப்புக்குரிய துவான்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு இந்த துவா தெரியறதில்ல. நிச்சயமாக இந்த ஒரு துவாவை ஓதுங்க. நபி அவர்கள் இதற்கு என்ன சிறப்பு சொன்னாங்கன்னு கேளுங்க. முதல்ல கேட்டதுக்கப்புறம் நீங்களே மிஸ் பண்ண மாட்டீங்க. காலையில் ஓதுனா சாயங்காலத்துக்குள்ளே உங்கள் தேவை நிறைவேறிடும். சாயங்காலம் ஓதுனா காலையிலுக்குள்ளே நிறைவேறிடும். அதாவது ஒரு நாளுடைய 24 மணி நேரத்துக்குள்ள நமக்கு இதற்கான பதில் கண்டிப்பாக கிடைக்குமாமா. அவ்வளோ சிறப்பான ஒரு துவா தான். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஹஜ்ரத் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தான் நமக்கு சொல்லித்தராங்க. அவங்க எப்படி சொன்னாங்கன்னா, ஹஜ்ரத் சமுரா பின் ஜுந்தூப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்களாமா, அவங்க ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் பார்த்தாங்களாமா. அந்த சமயத்தில் இதை நிறைய தடவை ஓதிட்டு இருந்ததை அவங்க கவனிச்சிருக்காங்க. இன்னும் அவங்கள தொடர்ச்சியாக பார்க்கும்போது அதை நிறைய தடவை வளமையாக இவங்கெல்லாம் ஓதுறாங்கங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கேட்குறாங்க, இது எதற்காக ஓதப்படுதுன்ட்டு. இதை ஓதி விட்டால் போதும் நம்மளுடைய தேவைகள் மறுக்காமல் நிறைவேற்றப்படும்னு சொல்லியும் அதை ஓதி நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பதாக வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால அதை பார்த்த சமுரா பின் ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஹஜ்ரத் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு இதை கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஹஜ்ரத் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வந்து இப்போ உலக மக்களுக்காகவே அதை வந்து அவங்களுடைய ஹதீஸ் புத்தகத்தில் கொண்டு வந்திருக்காங்க. அந்த துவா தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த துவா. இந்த துவால இருக்கக்கூடிய அர்த்தம் தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அல்லாஹும்ம அந்த ஹலகத்தனி, யா அல்லாஹ் நீ தான் என்னை படைத்தாய். அல்லாட்ட சொல்கிறோம். இப்போ நம்ம ஒரு தேவைக்காக ஒருத்தவங்கள்ட்ட போகிறோம். அவங்கள்ட்ட போகும்போது அவங்க நமக்கு செஞ்சதை முதல்ல சொல்லணும்ல, அதுதான் நம்ம சொல்கிறோம். இப்போ நான் ஏன் உங்ககிட்ட துவா கேட்குறேன்னு தெரியுமா? ஏன்னா நீ தான் என்ன படைச்ச, அப்போ என்ன படைச்ச ரப்புல் ஆலமீன் இடத்துல தானே நான் வந்து துவா செய்ய முடியும். நீ தான் என்ன படைச்ச, அந்த தகுதி நீ. ரெண்டாவது வரி என்னன்னு பாருங்க, நீதான் எனக்கு நேர்வழி காட்டினாய் அப்படின்னு அல்லாட்ட என்ன சொல்கிறோம், நீ தான் எனக்கு நேர்வழியும் காட்டின, படைச்சிட்டு நீ சும்மா நீ விடலை, எனக்கு நேரான வழியை காட்டி இஸ்லாத்தில் இருக்க வச்சதே நீ தானே ரப்பே. அப்போ நான் நேரான வழியில் இருக்கிறதுக்கு காரணமே நீ தானே, அப்படிப்பட்ட என்னுடைய ரப்பிடத்துல தானே நான் என்னுடைய தேவையை கேட்க முடியும் அப்படின்னு நம்ம கேட்குறோம். அடுத்தது வா அந்த துதி முனி, யாழ்லா நீதானே எனக்கு உணவளித்தாய். எப்படி நீ படைச்சியோ, எப்படி எனக்கு இஸ்லாத்தை கொடுத்து நேர்வழி காட்டினாயோ, குர்ஆனை கொடுத்து நேர்வழி காட்டினாயோ, நபியுடைய உம்மத்தாக தேர்ந்தெடுத்து கொண்டாயோ, அதே மாதிரி எனக்கு உணவளித்தாயே. இந்த நொடி வரையும் இந்த உலகத்துக்கு நான் வந்ததுலேருந்து எந்த ஒரு உணவையும் நான் என் வசம் வச்சுக்கல, எல்லாம் நீதான நாடுன, எல்லாம் நீதானே கொடுத்த, நான் சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு பருக்கையும் உன்னுடையது தானே அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சொல்லிட்டு வாந்த தஸ்கினி அப்படின்னா யாழ்லா இன்னும் நீதானே எனக்கு உணவு மட்டும் இல்லாமல் நீரையும் புகட்டுகிறாய். ஏன்னா எனக்கு குடிக்கக்கூடிய தண்ணீர் அப்படிங்கிறதும் உன் புறத்துலேருந்து தானே எனக்கு கிடைச்சிட்டு இருக்கு. என்னுடைய அனைத்து ரிசுக்கும் உனக்கு சொந்தமானது தானே யா அல்லாஹ். நான் அருந்தக்கூடிய ஒவ்வொரு பானமும், அது பாலாகட்டும் தண்ணீராகட்டும், அனைத்துமே உன் கிருபையை கொண்டு தானே யா அல்லாஹ் இந்த அடிமைக்கு நீ கொடுத்துட்ருக்க அப்படின்னு கேட்குறோம். கேட்டுட்டு வாந்த துமி துணி, இன்னும் அது மட்டும் இல்லை, இதுவரையும் நீ கொடுத்த அனைத்தையும் நான் சொன்ன மாதிரி இனிமேல் நீ என்ன கொடுக்க போற தெரியுமா? எனக்கு மரணத்தையும் நீ தான் கொடுப்ப, அதுக்கு சக்தி உனக்கு மட்டும்தான் இருக்கு. அப்ப ஒரு மனிதன் மரணத்தை தழுவதற்கும் அல்லாஹ் ஒருவன் தான் வந்து காரணமா இருப்பானோ தவிர வேற யாரும் அதை கொடுக்க கூட சக்தி இல்லை அப்படிங்கிறதே நம்ம சொல்றோம். அப்ப இதுவரையும் நடந்தது மட்டும் இல்லை, இனிமேல் எனக்கு நடக்க போகக்கூடிய மரணம் வரையும் உன் கைவசம் தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரணத்தோட என் வாழ்க்கை முடிய போதா யா அல்லாஹ்? கிடையாது. அதுக்கப்புறம் நீ மறுமை நாள்ல உயிர்ப்பித்து எழுப்புவாயே, வாந்த துஹீனி, நீதான் என்னை உயிர்ப்பித்து எழுப்புவாய். அப்ப நான் மரணித்ததுக்கு பிறகு கூட எழுப்ப முடியும்னா அது யாரால முடியும்? என்னுடைய ரப்பிடத்துல தான் முடியும். அப்படிப்பட்ட ரப்பிடத்துல தான் நான் கேட்குறேன், எனக்கு இந்த ஒரு தேவையை நிறைவேற்று அப்படின்னு நீங்க கேட்கணுமாமா. ஏன்னா அல்லாஹ்விடத்துல நம்ம போய் வந்து எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம கேட்கக்கூடிய ரப்பு எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறதை நம்ம சொல்லணும். என் வாழ்க்கையே நீ தான், எதுலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம், நீ தான் என்னை படைச்ச, நீ தான் எனக்கு நேர்வழி காட்டின, நீ தான் எனக்கு உணவு கொடுத்த, நீ தான் எனக்கு தண்ணி கொடுத்த, நீ தான் எனக்கு இனிமேல் வரக்கூடிய மரணத்தையும் கொடுப்ப. அந்த மரணத்தோட என் வாழ்க்கை முடிந்து போகாது, அதுக்கப்புறமும் ஒரு வாழ்க்கை இருக்கு, அதுக்கும் நீ தான் என்னை உயிர்ப்பித்து எழுப்புவ. அப்படி எல்லாமே நீ தான் செய்யற, நீ மட்டும்தான் அதை செய்ய முடியும், உனக்கு மட்டும்தான் அதற்கான சக்தி இருக்கு. அப்படிப்பட்ட ஒன்றை தான் நான் ரப்பா ஏத்திருக்கேன், எனக்கு இப்ப தேவை இருக்கு, அந்த தேவையும் நீ தான் கொடுக்கணும். இத்தனையும் கொடுத்த அல்லாஹ்விடத்துல தானே நான் தேவையை கேட்க முடியும், இத்தனையும் கொடுத்த என்னுடைய ரப்பு நான் கேட்கக்கூடியதை கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு இத்தனையும் நீ தான் கொடுத்த, இப்போ நான் கேட்கறதை நீயே கொடுன்னு சொல்லிட்டு நம்ம அல்லாஹ்விடத்துல சொல்லிட்டு துவா செய்யணுமாமா. இதை நீங்க காலையில ஓதி துவா செஞ்சீங்கன்னா மாலைக்குள்ள கிடச்சிரும் உங்களுக்கு பதில், இல்லை மாலையில ஓதுனா காலைக்குள்ள கிடச்சிரும். இன்னும் வந்து சொல்லலாம், இதை ஓதுறதுனால ஒரு நாளுடைய பொழுதுக்குள்ள நம்மளுடைய தேவைகள் வந்து நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். இதை ஓதி பாருங்க, அவ்வளோ சிறப்பாக இருக்கும், அல்லாஹ்வுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். பரவாயில்ல, இந்த அடியான் புரிஞ்சுக்கிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்கிறான், எல்லாத்தையும் ஏற்றுக்கிறான், ஒத்துக்கிறான்னு சொல்லிட்டு அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம போடுறதை தொடர்ந்து பார்த்துவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.